வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஏஐ தொழில்நுட்பம் ஊழியர்களுடைய வேலை சுமையை குமர குறைக்க போகுதுன்னு எதிர்பார்த்த நிலையில் வேலையை பறிக்க போகுதுங்கிற நிலைமைக்கு போய்கிட்டுருக்கு. அது தன்னுடைய பணியை செஞ்சு நமக்கு உதவியாக இருக்கும்னு ஏஐ எதிர்பார்த்தா அது நம்மளுடைய வேலை வாய்ப்பை பறித்து பல பேருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பல நிறுவனங்களில் ஏஐ தொழில்நுட்பம் புகுந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பல பேரோட வேலை பறி போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ ஏற்கனவே நம்ம பல நிறுவனங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதாவது டிசிஎஸ், அசென்ச்சர், மைக்ரோசாஃப்ட், அமேசான் இப்படி பல நிறுவனங்கள் பணியாளர்களுடைய வேலையை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க ஏஐ காரணம் காட்டி அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அமேசான் நிறுவனம் என்ன பண்ணியிருக்குன்னா பதினஞ்சு சதவீதம் பேரோட பணியை பறிக்க முடிவு பண்ணியிருக்கான். ஆட்டோமேஷன் தொழில்நுட்பத்தை அதிக ப அதிகமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கான். இந்த ஆட்டோமேஷன் தொழில்நுட்பத்தை அமேசான் நிறுவனம் பயன்படுத்தக்கூடிய காரணத்தினால பன்னெண்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்கா டாலர் வரை பணம் சேமிக்கப்படும். அதனால் ஆட்டோமேஷன் தொழில்நுட்பத்தை கொண்டு எல்லா விதமான வேலைகளையும் செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கான். அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே அமேசான் நிறுவனம் ஆறு லட்சம் பேரை வேலையிலேருந்து நீக்க முடிவு பண்ணியிருக்கான். எவ்வளோ ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி பாருங்கள். ஆறு லட்சம் பேரை வேலையை விட்டு அனுப்புறதுக்கு தயாராகி வருகிறது அமேசான் நிறுவனம். இது மாதிரி பல நிறுவனங்களும் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கிற தகவல் என்னென்னா, அமேசான் நிறுவனம் ஆறு லட்சம் பேரை வேலையை விட்டு அனுப்புகிறதா இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ளே அமெரிக்காவில் ஆறு லட்சம் வேலைகளில் ரோபோக்களை அறிமுகம் செய்யறதுக்கு அமேசான் நிறுவனம் திட்டமிட்டிருக்கு. ஆட்டோமேஷன் தொழில்நுட்பத்தின் பயன்பாட்டின் ஒரு பகுதியாக இது மேற்கொள்ளப்படுவதாக ஒரு தகவல் இருக்குது. அதாவது பொருட்களை எடுத்து பேக்கெட் செய்யும் பணிக்கு புதிய மிஷின்களை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் தகவல் இருக்குது. நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய மனிதர்களுக்கு பதிலாக எழுபத்தஞ்சு சதவீதம் வரை ரோபோக்களை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு அமேசான் நிறுவனம் வந்திருக்கு. இதனால் அவங்களுக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்கா டாலர் மிச்சமாகும் அப்படிங்கிற கணக்குக்கு வந்துட்டாங்க. அப்போ ஆறு லட்சம் பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இது ஒரு இது திறனை மேம்படுத்தும் நடவடிக்கை, பணி நீக்கம் அல்ல அப்படின்னு சொல்லி அமேசான் நிறுவனம் சொல்லியிருக்கு. இருந்தாலும் அங்கே பணியாற்றும் ஊழியர்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்கள், அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புரோட்டியஸ் மற்றும் சீக்வோயா போன்ற நவீன ரோபோக்கள் அமேசான் நிறுவனத்தில் பல்வேறு பணிகளை செஞ்சுக்கிட்டு வருதா. இந்த ரோபோக்கள் சென்சார்கள், கேமராக்கள் மற்றும் ஏஐ கட்டளையில் செயல்படும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கான். இந்த ரோபோக்கள் மனிதர்கள் யாருடைய உதவியும் இல்லாமல் பார்சலை நகர்த்துவது, தூக்குவது, வரிசைப்படுத்துவது இப்படி பல்வேறு பணிகளை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது அமேசான் ஊழியர்களை கதிகலங்க வச்சிருக்கிறதா ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலம் ரோபோக்கள் கையில் கொண்டு போய் கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மிக வருத்தமான காலம்னு சொல்லலாம், வரக்கூடிய காலம். இது மாதிரி பல நிறுவனங்கள், டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் எல்லா நிறுவனங்களையும் பார்த்திங்கன்னா ஏஐ தொழில்நுட்பத்தை அதிக அளவில் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ப்ரோக்ராம் எழுதுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு யோசிக்கிறது அப்படிங்கிறத காட்டிலும் அதெல்லாம் இப்போ ஏஐ ப்ரோக்ராம்ஸே போதும், ஏஐ ப்ரோக்ராம் எழுதி தரும் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அப்போ ஹெச்ஆர் பதவியில் இனிமேல் மனிதர்கள் வேண்டான்னு முடிவு பண்ணி பல நிறுவனங்கள் ஹெச்ஆர் பதவியில் இருக்கக்கூடிய நபர்களை நீக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி ப்ரோக்ராம் எழுதுறதுக்கு இனிமேல் ஆட்கள் தேவையில்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்லையும் ஆட்கள் தேவையில்லை. அதே மாதிரி பொருட்களை வந்து பேக் பண்ணுறதுக்கும் ரெடி பண்ணுறதுக்கும் ஆட்கள் தேவையில்லை. இப்படி எல்லா இடங்கள்லேயும் ரோபோக்கள் உள்ளே நுழைஞ்சிருச்சு. அதாவது இப்போ இவங்க கொடுத்துருக்கிறபடி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்குள்ளே அமேசான் நிறுவனம் ஆறு லட்சம் பேரை வேலைக்கு வேலையை விட்டு அனுப்புதுங்கிற அந்த தகவல் பல நிறுவனங்களில் பாதிப்பை ஏற்படுத்தி அதே மாதிரி ஒரு நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பல லட்சம் மனிதர்களுக்கு வேலை வாய்ப்பு போயிடும் அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. அமேசான் நிறுவனமே ஆறு லட்சம் பேரை நீக்கிறதுக்கு முடிவு பண்ணிடுச்சுன்னா இது மாதிரி ஒவ்வொரு நிறுவனமும் முடிவெடுத்தாங்கன்னா அப்போ என்ன ஆகும்? அங்கே பணியாற்றக்கூடிய பல லட்சம் நபர்களுக்கு வேலை வாய்ப்பு போயிடும். அப்போ ஏஐ ரோபோக்கள் எல்லா வேலையும் செய்யும். அப்போ அதாவது இப்போ மிஷின் வந்து பொருட்களை பேக் பண்ணுற அளவுக்குலாம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா பேக் பண்ணுறது, வரிசைப்படுத்துறது எல்லாத்துக்கும் ரோபோக்கள் வந்துருச்சுன்னா அதுவே ப்ரோக்ராம் எழுதுது, அதுவே அட்மினிஸ்ட்ரேஷன் இமெயில் அனுப்புது, credit debit balance account sheet எல்லாம் ரெடி பண்ணுது. எந்த வேலையும் செய்யாமல் இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ இவங்க சொல்கிறாங்க பன்ன பன்னெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்கள் மிச்சப்படுதுன்னு. இது மாதிரி ஒவ்வொரு கம்பெனியும் நமக்கு இந்த ரோபோக்களை பயன்படுத்துறதுனால பல லட்சம் டாலர்கள் பணம் மிச்சப்படுது, பல லட்சம் ரூபாய் மிச்சப்படுதுங்கிற கணக்கு போட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அப்படின்னு சொன்னால் எத்தனை பேரோட வேலை போக போகுது, எத்தனை பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறது கண்கூடாக தெரிய வருது. அதனால் வரக்கூடிய காலம் ரொம்ப ஒரு கடினமான காலம்தான். இதை எப்படி சமாளித்து மனிதர்கள் ஜெயிச்சு வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.